பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஆமென். இரண்டாம் சங்கீதத்தில் இன்னைக்கு முதல் 5 வசனத்திலிருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். உங்களுடைய மனதை, கவனத்தை இரண்டாம் சங்கீத புஸ்தகத்துக்கு நேராக திருப்பிக் கொண்டு அதை வாசியுங்கள். ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன். ஜாதிகள் வருது இல்லையா, அங்க தேசங்கள் அப்படிங்கறதான் சரியான அர்த்தம். அங்க நீங்க இரண்டாம் வசனத்துல வாசித்து பாத்தீங்கன்னா, கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜ்யங்கள், பூமியின் ராஜாக்கள் எழும்பி வருவார்கள் அப்படின்னு நம்ம அங்க வாசிக்கிறோம். யாருக்கு எதிரடையாக? தேவனுக்கு எதிரடையாக, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட, நியமிக்கப்பட்ட, ஏற்படுத்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவுக்கு எதிரடையாக, அவருடைய ஜனங்களுக்கு, அவருடைய நகரத்துக்கு, அவருடைய ஆலயத்துக்கு, அவருடைய பிள்ளைகளுக்கு எதிராக பூமியின் ராஜ்யங்கள் ஒன்று திரண்டு எழும்பும் அப்படின்னு அங்க நம்ம வாசிக்கிறோம். அப்படி எழும்பும் போது தேவ ஜனங்களுக்கு எப்படி இருக்கும்? தேவ ஜனங்கள் மானிடர்களாக இருக்கின்றபடினால, மனுஷர்களாக இருக்கின்றபடினால அவர்கள் உள்ளத்துல பயமும் திகிலும் ஊட்டிக்கும் இல்லையா? இயற்கை தானே. நமக்கு விரோதமாக ஒரு யுத்தம் வரும்போது, ஒரு சேனை எழும்பி வரும்போது நாம பயப்படுவது இயற்கையான ஒரு விஷயம். அந்நேரத்துல ஆண்டவருடைய உள்ளம் எப்படி இருக்கு, ஆண்டவருடைய பார்வை, ஆக்ஷன் எப்படி இருக்குன்றதை கவனிங்க. பரலோகத்திலே வீற்றிருக்கிறவர் அவர்களை பார்த்து நகைப்பார். நீங்களும் நானும் எந்த ஒரு சூழல்லையும் சமாதானமா இருக்கணும், கர்த்தருடைய சமாதானத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு கர்த்தர் விரும்புகின்றார். தேவ சமாதானத்தை நம்முடைய உள்ளத்துல நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா சூழல்கள் மத்தியில தேவனுடைய ஆளுகையையும், தேவனுடைய ஆளுகையையும், தேவனுடைய ஞானத்தையும், தேவனுடைய வல்லமையையும் நாம் நன்கு அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். சூழல் ரொம்ப மோசம். கர்த்தருக்கு விரோதமாகவும் கர்த்தருடைய மக்களுக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் ஒன்று திரண்டு எழும்பி வருது. ஜனங்கள் கொந்தளிக்கிறாங்க, தேசங்கள் கொந்தளிக்கிறாங்க. ஏன் தேசங்கள் கொந்தளிக்குது? ஏன் பூமியின் ராஜ்யங்கள் எழும்பி வராங்க? தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படக்கூடாது, தேவனுடைய ஜனங்கள் இருக்கக்கூடாது, தேவனுடைய ஜனங்கள் அழிக்கப்பட வேண்டும். அப்படியானால் யார் ராஜாங்கம் நிலை நிற்கப்படணும்னு அவங்க அப்படி செய்றாங்க? மனிதருடைய சாம்ராஜ்யம், அதன் மத்தியில இருக்கிற சாத்தானுடைய சாம்ராஜ்யம் நிலை நிற்கணும். சாத்தான் தன்னுடைய சாம்ராஜ்யம் நிலைநிற்க வேண்டும் என்று மனிதர்களை பொசஸ் பண்ணி கர்த்தருக்கு விரோதமாகவும், கர்த்தரால் நியமிக்கப்பட்ட அவருடைய கிறிஸ்துவுக்கு விரோதமாகவும், கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாகவும் எழும்பி வரான். அப்ப ஆண்டவர் என்ன செய்றாரு? பரலோகத்துல வீற்றிருக்கிற பிதா அவர்களை பார்த்து இகழ்கிறார்.
நகைக்கிறார். ஏன் அப்படின்னா, தேவனால் ஆரம்பிக்கப்பட்ட ஒன்றை, தேவனால் நியமிக்கப்பட்ட ஸ்தாபிக்கப்பட்ட ஒன்றை ஒருவனும் ஒரு காலும் அழித்திட முடியாது. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்த காரியம் ஒன்றும் தடைபடாது. மனிதனுடைய ஞானத்தையும் தேவனுடைய ஞானத்தையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதன் எதை எதிர்பார்க்கிறான்? எப்பக்கமும் சாதகமான சூழல் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறான். அப்பதான் அவனால சமாதானமாக இருக்க முடியும், காரியங்களை நடத்த முடியும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அவனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய சக்திக்குட்பட்டு அவன் சிந்திக்கின்றபடினால அது அவனை பொறுத்த வரைக்கும் நியாயம்தான். ஆனா ஆண்டவருடைய வழிமுறைகளையும் ஞானத்தையும் நீங்க கொஞ்சம் வேதத்துல தியானித்து பாத்தீங்கன்னா, இடுக்கமான காலங்கள்ல கூட, எதிரிடையான சூழல்கள்ல கூட கர்த்தருடைய சாம்ராஜ்யத்துக்கு எந்த விதமான அந்த எதிர்ப்புகளால் பாதகம் ஏற்படாததை நீங்க தெரிஞ்சுக்கொள்ளலாம். தேவ பிள்ளைகள் என்ன நினைக்கிறாங்க? சூழல்கள் எதிரடையாக இருக்கிறனால, தேசங்கள் ஜாதிகள் கொந்தளிக்கிறனால, பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று வேலை செய்யறனால நம்முடைய ராஜ்யம் அழிஞ்சிரும், நாம் பாதிக்கப்படுவோம்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, கர்த்தருக்கு விரோதமாக, அவருடைய ஜனங்களுக்கு விரோதமாக பூமியின் ராஜ்யங்கள் கொந்தளித்தாலும் கர்த்தருடைய ராஜ்யம் அழிக்கப்படாது. ஏனென்றால் தேவனுடைய ஞானமும் தேவனுடைய பராக்கிரமும் அப்படிப்பட்டது. தேவனால் ஆரம்பிக்கப்பட்ட ஒன்றை ஒழித்துவிட ஒருவனாலும் கூடாது, ஒழித்துவிட ஒருவனாலும் கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கிங்க, தேவனுக்கு எதிரிடையானவர்களால தேவனுக்கோ தேவனுடைய சாம்ராஜ்யத்துக்கோ தேவனுடைய சபைக்கோ எந்த பாதிப்பும் இல்லை. அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, கொலை செய்கிறதற்கு மிஞ்சி அதிகமாக ஒன்றும் செய்ய திராணி இல்லாத மனுஷனுக்கு பயப்படாத, மனுஷனுக்கு பயப்படாதன்னு சொன்னார். அதுக்கு மேல அவனால ஒன்றும் செய்ய முடியாது. அதிகபட்சமா என்ன செய்ய முடியும்? கொலை செய்ய முடியும். அதுக்கு மேல அவனால ஒன்றும் செய்ய முடியாது. தேவனுடைய ஜனங்களை கொன்று குவிக்கிறனால தேவனுக்கு நஷ்டம் நினைக்கிறீங்களா? தேவனுடைய ராஜாங்கத்துக்கு நஷ்டம் நினைக்கிறீங்களா? நஷ்டம் அல்ல, நஷ்டம் அல்ல. ஆனா உலகத்துல உள்ள ஒரு திறமையான ஆள ஆண்டவர் அடிச்சாருன்னு வைங்களேன், ஆண்டவருக்கு லாபமா? ஆண்டவருக்கு லாபம். ஏன்னா உலக சாம்ராஜ்யம் கட்டப்படாது, உலக சாம்ராஜ்யம் கட்டப்படாது, தனக்கு எதிரடையான சாம்ராஜ்யம் கட்டப்படாது, அது பலவீனம் அடையும். இன்றைக்கு இந்த சினிமா துறையில இவ்வளவு பேர் பிறக்கலன்னு வைங்களேன், இது வளர்ந்திருக்குமா? வளர்ந்திருக்காது. ஆண்டவர் தடுத்திருக்கலாமா? தடுத்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் இந்த உலக சாம்ராஜ்யத்தை டிஸ்டர்ப் பண்றதே இல்ல. அட் the same time சாத்தான் தேவனுடைய சாம்ராஜ்யத்தை டிஸ்டர்ப் பண்றான். இவன் பிறந்தா தனக்கு ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சிச்சு அவனுக்குன்னா அவனை கொல்றதுல ரொம்ப மும்மரமா இருப்பான். ரொம்ப மும்மரம். வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரத்துல நீங்க தியானிச்சு பார்த்தீங்கன்னா தேவனுடைய ஜனத்துக்கு எதிரடையாக 7 தலைகளை 7 கிரீடங்களை கொண்ட வலுசர்ப்பமானது அந்த ஸ்திரீக்கு எதிராக, தேவ ஜனத்துக்கு எதிராக எழும்பி நிற்கிறத நீங்க பார்க்கலாம். எழும்பி நின்று கிரியை செய்கிறத பார்க்கலாம். எதுக்கு? பட்சிக்கிறதற்காக. பட்சிக்கிறதுக்காக சாத்தான் எழும்பி நிற்கிறான். அப்ப தேவனுடைய சாம்ராஜ்யம் கட்டப்படக்கூடாதுன்னு சாத்தான் எழும்பி நிற்கிறான். ஆனா சாத்தானுடைய சாம்ராஜ்யம் கட்டப்படக்கூடாது அப்படிங்கிறதற்காக தேவன் மானிடர்களை கொல்லுகிறதே கிடையாது. சாத்தானுடைய சாம்ராஜ்யத்துக்கு உதவி செய்கின்ற மானிடர்களை ஆண்டவர் அடிக்கிறது கிடையாது. ஏனென்றால் அவன் தேவனுடைய சாயலாக படைக்கப்பட்டவன். தேவனுடைய அன்பும் கிருபையும் அவன் மேல பரிபூரணமாக இருக்கின்றது. அவன் அறியாமல் செய்கின்றான். அறியாம செஞ்சா கூட அவன் மேல கருணையாகத்தான் இருக்கிறாரே ஒழிய அவன் தனக்கு எதிரடையானவன் என்று அறிந்திருந்தாலும் அவனையும் வாழ வைக்கிறார். ஆனா சாத்தானோ தேவனுக்கு எதிரடையாக எழும்பி தேவனுடைய சாம்ராஜ்யம் கட்டப்பட்ட கூடாது என்று அவன் எழும்பி கிரியை செய்கிறான். இதனால தேவனுக்கு எந்த விதத்திலும் நஷ்டம் கிடையாது. இயேசு கிறிஸ்து காலகட்டத்துல ஏரோது பிள்ளையை கொலை செய்ய வகை தேடுகிற சம்பவம் நீங்க அறிவீங்க. ஏறக்குறைய 2000 குழந்தைகளை கொன்றான். ஒரு குழந்தைய கொலை செய்யறதுக்கு 2000 குழந்தைகளை கொன்னான். எகிப்தின் நாட்டிலே ஆண் பிள்ளைகளை எல்லாம் நதியிலே போட்டு விடும்படி பார்வோன் மூலமாக கிரியை செஞ்சான். உத்தமனும் நீதிமானுமாய் வாழ்ந்த ஆபேலை கொன்று போட்டான். இவன்தான் ஆண்டவருக்கு ஏற்புடையவனா இருப்பானோ அப்படின்னு ஆபேல காயின் மூலமாக கொன்று போட்டான். இப்படி சாத்தானால கொன்று போடப்பட்ட தேவனுடைய மக்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். ஆனா ஆண்டவர் எந்த ஒரு மனிதனையும் முளையிலே கிள்ளி விடவில்லை. அவனுடைய காலம் வந்து அவனுடைய காலம் நிறைவாகி பூரணமாகி, அவனுடைய ஒண்ணு பாவம் பூரணமாயிருக்கணும், இல்லைன்னா அவனுடைய காலம் பூரணமாயிருக்கணும். அது வரைக்கும் தேவன் அவனுக்கு நல்லவராகவே இருந்து அவனை பராமரிக்கிறத நீங்க பார்க்கலாம். தேவன் செல்பிஷா சுயநலமாக தன்னுடைய பராக்கிரமத்தை மனிதனிடத்துல காண்பிக்கிறதே கிடையாது. மனிதனிடத்துல காண்பிக்கிறதே கிடையாது. சோ தேவனால உண்டான ஒரு யோசனை, ஆலோசனை, அவரால் ஆரம்பிக்கப்பட்ட ஒன்று என்றென்றும் நிலைத்து நிற்குமே ஒழிய, எதிர்ப்புகள் மத்தியிலும் நிலைத்து நிற்குமே ஒழிய ஒரு நாளும் குன்றாது, குறையாது. அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரத்துல நாம இதை வாசிக்கலாம். அந்தபடி உம்முடைய கரமும் உம்முடைய ஆலோசனையும் முன்குறித்தவைகள் யாவையும் செய்யும்படி.
ஏரோதும் பொந்தி பிலாத்தும் புறஜாதிகளோடும் இஸ்ரவேல் ஜனங்களோடும் கூடிக்கொண்டு நீர் அபிஷேகம் பண்ணின கிறிஸ்துவுக்கு விரோதமாகவும் அவருடைய மக்களுக்கு விரோதமாகவும், கிறிஸ்துவுக்கு விரோதமாகவும் அவருடைய மக்களுக்கு விரோதமாகவும் கூட்டங்கூடினார்கள். ஏரோது, பொந்தி பிலாத்து யாரு? ரோம சாம்ராஜ்யத்தின் மன்னர்கள். இஸ்ரவேல் ஜனங்களோடு கூடிக்கிட்டு யாருக்கு எதிரடையாக வேலை செய்யறான்? கிறிஸ்துவுக்கு விரோதமாக, கிறிஸ்துவினுடைய மக்களுக்கு விரோதமாக. இதனால அப்படி வேலை செஞ்சனால கிறிஸ்துவின் சாம்ராஜ்யம் ஒளிஞ்சிச்சா? அழிஞ்சிச்சா? அழியல. ஆனா அந்த எதிர்ப்புகள் மத்தியிலும் சபை வளர்ந்தோங்கியது. நம்பர் 1, அப்போஸ்தலர் 5ல இவ்வாறு வாசிக்கிறோம். 35ல இருந்து இவ்வாறு படிக்கிறோம். வாசிங்க. திரும்பவும் பிரச்சனை. சங்கத்தாரை நோக்கி பரிசேயன் ஒருவன் பேசுகிறான். அவன் யாரு? கமாலியேல் என்கிற பரிசேயன் பேசுகிறான். இஸ்ரவேலரே, இந்த அப்போஸ்தலருக்கு தேவனுடைய ஊழியர்களுக்கு செய்ய போகிறதை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். ஏனென்றால் இந்த நாட்களுக்கு முன்பு தெய்தாஸ் என்பவன் எழும்பி தன்னை பெரியவனாக பாராட்டினான். அவனை 400 பேர்கள் நம்பி அவனோடு சேர்ந்தார்கள். அவன் மடிந்து போனான். அவனை நம்பினவர்கள் சிதறி போனார்கள். ஒரு ஹிஸ்டரிய அவர் அங்க வைக்கிறார் கமாலியேல். இரண்டாவது ஹிஸ்டரி 37ல, குடிமதிப்பின் நாட்களிலே கலிலேயனாகிய யூதாஸ் என்பவன் எழும்பி தன்னை பெரியவனாக பாராட்டி அநேகரை இழுப்பித்தான். அவனையும் பெருங்கூட்டம் பின்பற்றியது. அவனும் மடிந்து போனான். அவனை நம்பினவர்களும் பின்பற்றினவர்களும் சிதறி போய் அவமாய் போனார்கள். இந்த ரெண்டு ஹிஸ்டரிய கமாலியேல் கொண்டு வந்து வச்சு என்ன சொல்ல வராரு? இப்பொழுது நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இந்த மனுஷருக்கு, யாருக்கு? அப்போஸ்தலர்கள், கிறிஸ்துவினுடைய ஊழியர்களுக்கு, அப்போஸ்தலர்களுக்கு ஒன்றும் செய்யாமல் இவர்களை விட்டு விடுங்கள். ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த யோசனையும் இந்த கிரியையும் மனுஷனால் உண்டாயிருந்தா தானா ஒளிஞ்சு போயிடும். நீங்க ஒழிக்க வேண்டிய அவசியம் இல்ல. இப்ப தெரியுதா ஏன் ஆண்டவர் தனக்கு எதிரிடையானவர்களை அழிக்கிறது இல்லைன்னு? சாத்தானால எழும்பினாலும் சரி, மனுஷனாலும் எழும்பினாலும் சரி, அது நிலைக்காது. அது கொஞ்ச காலம்தான். மின்மினி பூச்சி போலதான், ஈசல் போலதான், தானா எழும்பும், தானா அழிஞ்சிரும். இந்த யோசனையும் இந்த செயல்பாடும் மனிதனால் உண்டாயிருந்தால் அது ஒளிந்து போகும். ரெஃபரன்ஸ் யாரு? அத்தாட்சி யாரு? தெய்தாசு, யூதாசு. மிகப்பெரிய ஒரு புரட்சி செய்தார்கள். அவன் அநேகர் நம்பினார்கள், அவனை அநேகர் பின்பற்றினார்கள். ஆனால் அந்த இயக்கங்கள் இல்லை, அது ஒளிந்து போயிற்று.
39 முக்கியம். அட் the same time தேவனால் இந்த யோசனை உண்டாயிருக்குமானால், தேவனால் ஏற்படுத்தப்பட்டு நியமிக்கப்பட்டிருக்குமானால் அதை ஒழித்து விட உங்களால் கூடாது. அதை ஒழித்து விட மனித சாம்ராஜ்யங்களால், புறஜாதி சாம்ராஜ்யங்களால், சாத்தானுடைய சாம்ராஜ்யங்களால் எந்த ஒரு மனிதனாலும் தேவனால் உண்டான ஒரு யோசனையை, ஆலோசனையை, செயல்பாட்டை, ஆரம்பிக்கப்பட்ட ஒன்றை அழிச்சிட ஒழிச்சிட முடியாது. அல்லேலூயா. ஆகவே நாம் தேவனுடைய ஞானத்தையும் தேவனுடைய வல்லமையையும் அறிந்திருந்து நம்மை சமாதானத்தோடு காத்துக்கொள்ள வேண்டும். பொறுமையினாலும் விசுவாசத்தினாலும் நம்முடைய உள்ளங்களை ஆற்றி தேற்றி பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். சூழல்களை கண்டு நமக்கு எதிரிடையானவைகளை நினைத்து நாம் கலங்க கூடாது. சோ தேவனால் உண்டான யோசனை, ஆலோசனை நமக்கு மிகப்பெரிய ஒரு பலன். அதை நம்ம பண்ணோம். கிறிஸ்துவின் அடைக்கலத்தில், சிலுவையின் மாநிழலில் புகலிடம் கண்டுகொண்டேன். கர்ச்சிக்கிற சிங்கங்களும் பட்சிக்கிற ஓநாய்களும் என்ன செஞ்சிடும்? பொல்லானின் பொறாமைகளும் ஆயுதங்களும் என்ன செஞ்சிடும்? ஒழித்திட முடியாதே அப்படின்னு நம்ம பாடுறோம். ஆகவே கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருப்பாரானால், கர்த்தருடைய யோசனையில் ஆலோசனையில் நாம் நடப்போமானால், நாம் கர்த்தரால் உண்டாயிருந்து தேவனால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த இயக்கத்திலே நாம் இருப்போம் என்றால், கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாய் இருப்போம் என்றால் நம்மளை அழித்திட ஒருவனாலும் கூடவே கூடாது. சாத்தான் ஒளிந்து போவான், மனித சாம்ராஜ்யங்கள் ஒளிந்து போகும், சாத்தானுடைய சேனைகளும் தந்திரங்களும் அழிந்து ஒளிந்து போகும். ஆனால் தேவனுடைய சாம்ராஜ்யமோ என்றென்றுமாய் நிலைத்திருக்கும். இதுக்கு மேல உங்களுக்கு என்ன இன்னொரு ரெஃபரன்ஸ் காமிக்கிறேன். மத்தேயு 13ஆம் அதிகாரத்துக்கு நேராக உங்களுடைய கவனத்தை திருப்பிப்பீங்க. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 24ல இருந்து படிங்க. வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கு. மனுஷர் நித்திரை பண்ணுகையில் மனுஷனுடைய சத்ரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். பயிரானது வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டது. வீட்டெஜமானுடைய வேலைக்காரர் எஜமானிடத்தில் வந்து, எஜமானனே, நீர் உமது நிலத்தில் நல்ல விதையை தானே விதைத்தீர், பின்னே அதில் களைகள் எப்படி உண்டானது என்றார்கள். அதற்கு ஆண்டவன் பதில் சொல்றான் பாருங்க. சத்துரு அதை செய்தான். உடனே அந்த ஊழியர்கள் சொல்றாங்க, நாங்கள் போய் அதை பிடுங்கி போட ஆயத்தமா சித்தமா இருக்கிறீங்களா? நாங்க ஆயத்தமா இருக்கிறோம், அனுமதி மட்டும் கொடுங்க, நாங்க போய் பிடுங்கிடுறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உடனே ஆண்டவர் என்ன சொன்னாரு? நல்லது, போயிட்டு வாங்கன்னாரா?
ஆண்டவர் என்ன சொல்றாரு? அறுப்பு காலம் மட்டும் வளர விடுங்கள், அறுப்பு காலம் மட்டும் வளர விடுங்கள், களைகளை நீங்க பிடுங்காதீங்கன்றார். களைகள்னா யாரு? எங்க வாசிக்கிறீங்க? அதே 13ஆம் அதிகாரத்துல விளக்கம் அவரே தராரு. 37ல இருந்து படிங்க. நல்ல விதையை விதைக்கிறவன் மனுஷகுமாரன். தேவனுடைய வேலையை பத்தி அங்க பேசுறாரு. இயேசு கிறிஸ்து நல்ல விதையை விதைக்கிறார். நிலம் உலகம், நல்ல விதை பரலோக ராஜ்யத்தின் புத்திரர், களைகள் சாத்தானால் உண்டாகி, அதாவது சாத்தானுக்கு செவி கொடுத்து சாத்தானை பின்பற்றுகிறவன். ஓகே, அவைகளை விதைக்கிற சத்துரு பிசாசு. அறுப்பு உலகத்தின் முடிவு, அறுக்கிறவர்கள் தேவதூதர்கள். ஆதலால் களைகளை சேர்த்து அக்னியால் சுட்டரிக்கிறது போல இவ்வுலகத்தின் முடிவில நடக்கும். பொல்லாங்கினுடைய புத்திரரை ஆண்டவர் என்ன பண்றது இல்ல, களைகளை என்ன பண்றது இல்ல. ஆனா விவசாயத்துல நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா களை எடுக்கக்கூடிய காலம்னு ஒண்ணு இருக்கு, பாத்திருக்கீங்களா? ஆரம்பத்துல எடுத்துருவாங்க. ஏன்? அதால யாருக்கு பாதிப்பு? நெல்லுக்கு பாதிப்பு, கோதுமைக்கு பாதிப்பு. தக்காளி செடியை கொண்டு போய் முள்ளுகளுக்குள்ள நீங்க விதைச்சீங்கன்னா அது வளருமா? தக்காளி செடி நல்ல பலன் கொடுக்கணும் அப்படின்னா நல்ல இடத்துல விதைக்கணும், முள்ளுகளுக்கு இடையே விதைக்க கூடாது. நல்ல உழணும். உழுத பிறகு தண்ணி பாய்ச்சி நீங்க கொஞ்சம் பக்குவப்படுத்தீங்கன்னா பறவைகள் வந்து எச்சம் போடும், அதுல பல விதைகள் விழும், அதெல்லாம் முளைச்சு நிற்கும். அப்புறம் அதெல்லாம் புடுங்குவாங்க. கம்ப்ளீட்டா எந்த அதுல எதுவுமே இல்லாம இருக்குன்னு தெரிஞ்ச பிறகுதான் விதையை விதைக்க ஆரம்பிப்பாங்க, தூவ ஆரம்பிப்பாங்க. தூவுன பிறகு பாத்தீங்கன்னா இடையிடையே களைகள் காணப்படும். அதை கவனமா புடுங்குவாங்க, கவனமா புடுங்குவாங்க. நானே பார்த்திருக்கிறேன். அதை பிடுங்கிறத நீங்க பார்க்கலாம். ஆனா ஆண்டவர் களைகளை, பொல்லாங்கினுடைய புத்திரரை ஆண்டவர் அழிக்கிறது இல்லை, அறுப்பு மட்டும் வளர விடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆகவே நீங்க தீமையானவர்களை, தீயவர்களை, உங்களுக்கு கெடுதல் செய்கிறவர்களை நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு விரோதமாக சதித்திட்டம் தீட்டி உங்களை அழிக்க நினைக்கிற தீயவர்களை நீங்க என்ன பண்ணக்கூடாது? ஒண்ணும் பண்ணக்கூடாது, வன்முறையில ஈடுபடக்கூடாது. அவங்கள அழிச்சிடுங்க ஆண்டவரே, ஒழிச்சிடுங்க ஆண்டவரே, அவங்கள கவுத்துருங்க ஆண்டவரே அப்படின்னு நீங்க ஜெபிக்க கூடாது. நீங்க என்ன பண்ணணும்? அதன் மத்தியில எப்படி நில நின்னு உங்க காரியத்தை சாதிக்கிறது, முன்னோக்கி போறது, காரியத்தை செவ்வன செய்யறது, அப்படித்தான் நீங்க யோசிக்கணும். அதுக்கான கிருபையை பலனை கேட்டு வாங்கிக்கலாம். ஆண்டவரே அவனை அகற்றிடுங்க ஆண்டவரே, அவனை கலற்றிடுங்க ஆண்டவரே, அவன் ராஜ்யம் வரக்கூடாது ஆண்டவரே. பொல்லாங்கினுடைய புத்திரருக்கு எதிராக நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாது? அவங்க அழியணும்னு ஜெபிக்க கூடாது. ஓகே, அறுப்பு மட்டும் வளர விடுங்கள். அறுக்கிற ஒரு நேரம் வரும், காலம் வரும், அவனுடைய ஆயுசு நாள் முடியும், அவனுடைய பாவத்தினுடைய முழுமை ஒரு நாள் ஆகும், அப்ப நான் பாத்துக்கிறேன்ற.
விட்டு வச்சா உம்மை அழிச்சிருவான் ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தை அழிச்சிருவான். இல்லப்பா, விட்டு வச்சா என்னுடைய சாம்ராஜ்யத்தை அழிக்க முடியாது. பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். ஏன் இந்த வசனத்தை மறந்து போறாங்கன்னு தெரியல. தொடர்ந்து இன்னொரு உவமையை சொல்றாரு. 31. பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கு. இருக்கிறதுல சின்ன விதை இது கடுகு. இன்னைக்கும் சரி அன்னைக்கும் சரி, இருக்கிறதுல சின்ன விதை கடுகு தான். கடுகு விதைக்கு எதை ஒப்பிடுறாரு? பரலோக ராஜ்யத்தை ஒப்பிடுறாரு. அது விதைக்கும் போது சின்ன விதை தான், அது வளர்றது யாருக்காவது தெரியுமா? தேவனுடைய சாம்ராஜ்யம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்குன்னு உலக சாம்ராஜ்யத்துக்கு தெரியுமா? அது விசிபிளா இருந்தா இவங்களுக்கு எல்லாம் தெரியும், மனித சாம்ராஜ்யத்துக்கு தெரியும். அது இன்விசிபிளா இருக்கிறான தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறதே. அது விசிபிளா இருந்தா மானிடர்களுக்கு தெரியும். அது இன்விசிபிளா இருக்கிறனால மானிடர்களுக்கு தெரிவதில்லை. ஆண்டவர் ரொம்ப அற்பமான ஒரு சின்ன விஷயத்துல தன்னுடைய சாம்ராஜ்யத்தை ஆரம்பிச்சார். அது வளர்ந்து பெருகி ஒரு நாள் பூமியின் சகல சாம்ராஜ்யங்களையும் மேற்கொள்ளும் மூடும், உடைச்சி நொறுக்கி வியாபித்து பரம்பி எழும்பி நிற்கும். அப்போது எல்லா பறவைகளும் அங்க வந்து தங்கம் தஞ்சம் புகும், அடைக்கலமாய் புகும். ஆனா ஆரம்பிக்கும் போது ரொம்ப அற்பமா தான் தெரியும், என்ன மட்டும் தெரியும். எனக்காவது ஒரு நாள் ஆண்டவர் தன்னுடைய பலத்த சேனையோடு வந்து இந்த பூமியின் ராஜாக்களோடு யுத்தம் பண்ணி இருக்கிறாரா? கடந்த 5000 ஆண்டு ஹிஸ்டரி வரலாற சிந்திங்க, அப்படியே பேக்ல போங்க. எந்த இடத்துல ஆண்டவர் விசிபிளா தன்னுடைய பராக்கிரமத்தோடு வந்து பொல்லாங்கின் புத்திரரோடு யுத்தம் செஞ்சிருக்கிறார்? ஒண்ணு அவங்களுடைய ஆயுசு நாள் முடியணும், இல்லைன்னா அவங்களுடைய அக்கிரமம் பூரணமாகணும். அவனா வந்து அவனா அழிஞ்சிட்டு போவானே ஒழிய ஆண்டவர் சேனையோடு வந்து யாரையும் அழிச்ச ஒரு சம்பவம் கூட நீங்க பைபிள்ல படிக்க முடியாது. குதிரைகளோடும் சேனைகளோடும் ஆண்டவர் பராக்கிரமா எங்கேயுமே இறங்கி வந்து வேலை செஞ்சதை நீங்க பார்க்கவே முடியாது. ரொம்ப அற்பமான ஒரு சின்ன விஷயத்துல, மனிதனால கிரகிக்க முடியாத ஒரு சின்ன விஷயத்துல தன்னுடைய சாம்ராஜ்யத்தை ஆரம்பிச்சார். எங்க? சிலுவையில மனிதர்களால அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கிழிக்கப்பட்டு தன்னைத்தானே மனிதர்களுக்கு ஒப்பு கொடுத்த ஒரு சின்ன விஷயம்தான். அங்கே தேவனுடைய சாம்ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு பூமியின் எல்லா கடையெல்லை வரை, எல்லா தீவுகள், எந்த தீவா இருந்தாலும் சரி, எந்த சாம்ராஜ்யமா இருந்தாலும் சரி, அங்கே தேவனுடைய ராஜ்யத்தின் புத்திரர்கள் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அதை உங்களால் ஒழித்து விட முடியாது. தேவனால் ஆரம்பிக்கப்பட்டிருக்குமானால் அதை உங்களால் ஒழித்து விட முடியாது. எங்கும் இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். எதன் மூலமாக ஸ்தாபிக்கப்பட்டது? அற்பமா ஒரு சின்ன சிலுவையில மரித்த ஒரு சம்பவம்.
சிலுவை பற்றிய ஒரு உபதேசம், அவ்வளவுதான். எங்கும் தேவனுடைய சாம்ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு. ஆனா தன்னுடைய சாம்ராஜ்யத்தை நிலை நிறுத்த சாத்தான் 5800 வருடங்களாக போராடுகின்றான். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் இருந்து இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை வரை, இரண்டாம் வருகை வரை தன்னால எவ்வளவு முடியுமோ மனுமக்களை சேர்த்து கொண்டு கிறிஸ்துவுக்கு விரோதமாக, கிறிஸ்துவின் ஜனங்களுக்கு விரோதமாக, பரலோக ராஜ்யத்துக்கு எதிரடையாக வேலை செய்கிறான். இதுல ஆண்டவருடைய பிள்ளைகள் அநேகர் மரித்திருக்கிறார்கள். ஆனாலும் தேவனுடைய சாம்ராஜ்யத்தை அழிக்க முடியவில்லை. சாத்தானுடைய சாம்ராஜ்யத்துக்கு ஒரு நாள் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அவர் வந்து வாயின் சுவாசத்தினாலே அவனை அழித்து, தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினாலே அவனை நாசம் பண்ணி, மிருகத்தை பிடித்து, கள்ளதீர்க்கதரிசியை பிடித்து, இரண்டாம் மரணமாக அக்னி கடலிலே தள்ளி, சாத்தானை பாதாளத்திலே தள்ளி அடைத்து தன்னுடைய சாம்ராஜ்யத்தை ஸ்தாபிப்பார். அந்த கல் உருண்டு வந்து எல்லா சாம்ராஜ்யங்களையும் நொறுக்கி தானோ என்றென்றைக்கும் நிலை நிற்கும் அப்படின்னு தானியேல் 2ல படிக்கிறோம். ஆனா காலங்காலமா அவன் போராடினதை நீங்க பைபிள்ல படிக்கலாம். எகிப்தை பயன்படுத்தினான், அசிரியாவை பயன்படுத்தினான், பாபிலோனை பயன்படுத்தினான், மேதியா பெர்சியாவை பயன்படுத்தினான், கிரேக்கத்தை பயன்படுத்தினான், ரோம சாம்ராஜ்யத்தை பயன்படுத்தினான். இன்னொரு சாம்ராஜ்யம் வரும், அதற்கு பிறகு இன்னொரு சாம்ராஜ்யம் வரும். இப்படி பல சாம்ராஜ்யங்களை பயன்படுத்தி தேவனுக்கு விரோதமாகவும் தேவ ஜனங்களுக்கு விரோதமாகவும் அவன் வேலை செய்கின்றான். என்ன பிரயோசனம்? தேவனுடைய மக்கள் சரீரத்துல மரிச்சது மட்டும்தான் அவனுக்கு லாபம். ஆனாலும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு, ஆண்டவருக்கு அதுவும் லாபம். சாவு எனக்கு ஆதாயம், சாவு எனக்கு ஆதாயம். அங்கு எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறியேன். மரணிக்க வேண்டியதா இருந்தாலும் நான் மரணிக்கிறேன். நீங்க அழுது ஏன் என் இருதயத்தை இலக பண்றீங்க? சாவு எனக்கு ஆதாயம். தேவ வசனமோ கட்டப்பட்டிருக்காது, கட்டப்பட்டிருக்க முடியாது, கட்டி வைக்க முடியாது. என்ன வேணா கட்டலாம், யோவான வேணா கட்டலாம், பவுல வேணா கட்டலாம், சிறையில வைக்கலாம். சிறையில வைக்கிறனால தேவனுடைய சாம்ராஜ்யம் கட்டப்பட்டுருமா? தேவனுடைய வசனம் கட்டப்பட்டுருமா? தேவனுடைய வசனத்தை ஒருவனும் கட்ட முடியாது. மனிதனுக்கு அவ்வளவு வலிமை கிடையாது, ஞானம் கிடையாது. தேவனுடைய ஞானத்தையும் வல்லமையையும் வழிமுறைகளையும் நாம் அறிந்திருந்தோமானால் நம்ம சமாதானமாக இருக்க முடியும். ஆகவே தேவனுடைய யோசனையில் நீங்க நடக்கிறீங்களா? ஆலோசனையில் நடக்கிறீங்களா? அவரால உண்டானவர்களா? அவரால ஏற்படுத்தப்பட்ட இயக்கத்தில் இருக்கிறீங்களா? நீங்க செய்யற எல்லாமே தேவனுடைய ஆலோசனையின் அடிப்படையில தான் செய்றீங்களா? அதை மட்டும் செக் பண்ணி. தீமையோட எதிர்த்து நிக்க வேண்டாம். எதிர்த்து நின்னீங்கன்னா தீமை உங்களை வென்றும். தீமையை அழிக்க போனீங்கன்னா தீமை உங்களை வென்றும். தீமையை நன்மையினால வெல்லு. தீமையை அழிக்கிறது உங்களுடைய பொறுப்பல்ல, அது தேவனுடைய வேலை. உங்களுடைய அவசரத்துக்கு அதை அழிச்சிட மாட்டார்.
உங்களுடைய விண்ணப்பத்தை வேண்டுதலை கேட்டு உடனே அழிச்சிட மாட்டார். அது தானா அழிஞ்சு போகும். Just wait. நீங்க செய்ய வேண்டியதை மட்டும் செய்யறதுக்கு பலனை கேட்டுக்கங்க, கிருபையை கேட்டுக்கங்க, விசுவாசம் கொள்ளுங்க, தைரியம் கொள்ளுங்க, முன்னோக்கி போங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கு மனுமக்கள் தேவனோட போர் செய்கிறார்கள். சாத்தானோடு கூடிக்கொண்டு தேவனோட போர் செய்கிறார்கள். அவங்க வெட்கப்பட்டு போவாங்க. நீங்க தேவனுடைய பட்சத்திலிருந்து தேவனுடைய ஞானத்தை சார்ந்து கொண்டு, வல்லமையை சார்ந்து கொண்டு தேவனுக்காக செயல்படுங்கள். அதற்காக எதை எதெல்லாம் பலிபீடத்துல வைக்க முடியுமோ, உங்களுடைய ஜீவன், உங்களுடைய சரீரம், எதெல்லாம் பலிபீடத்துல வைக்க முடியுமோ வைங்க. எதெல்லாம் இழக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்க திரும்ப பெற்றுக்கொள்வீங்க. உங்களுக்கு எந்த நஷ்டமும் வராது. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். தலைகளை தாழ்த்துவோமா? ஜெபிப்போம்.